பிக் பாஸ் நிகழ்ச்சியை தொகுத்து வழங்க விஜய் சேதுபதிக்கு இவ்வளோ சம்பளமா? கலக்குறாரியா மனுஷன் அப்படிங்கிற மாதிரியா இப்போ பிக் பாஸ் பார்க்குற ரசிகர்கள் எல்லாருமே பயங்கர அதிர்ச்சியில் இருக்கிறாங்க. ஸோ என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத பார்க்கலாம். ஆக்சுவலாக இந்த பிக் பாஸ் சீசன் 8 பார்த்தீங்க அப்படின்னா நடிகர் விஜய் சேதுபதி அவர்கள் தான் தொகுத்து வழங்க போகிறாரு அப்படிங்கிற மாதிரியா அதிகாரப்பூர்வ தகவல் பார்த்தீங்கன்னா சேனல் தரப்புல இருந்து ஷேர் பண்ணியிருந்தாங்க. ஸோ இந்த நிலையில தான் இந்த ஷோவை தொகுத்து வழங்குறதுக்கு விஜய் சேதுபதி வாங்குற சம்பளம் இப்போ ரசிகர்களை பயங்கரமாக அதிர்ச்சியாக்கி இருக்குது. ஆக்சுவலாக இந்த பிக் பாஸ் ஷோ பார்த்தீங்கன்னா நிறைய மொழிகளில் பிரபலமாக இருந்தாலும் தமிழில் பிரபலமாகிறதுக்கு காரணமே பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக கமலஹாசன் சார் தான். ஸோ கமலஹாசன் இந்த ஷோவை தொகுத்து வழங்க போகிறாரு அப்படின்னதுமே தான் ஆரம்பத்தில் இந்த ஷோக்கு ஒரு மிகப்பெரிய எதிர்பார்ப்பு இருந்துச்சு. அப்படி என்னதாப்பா இந்த ஷோவில் இருக்க போகுது அப்படிங்கிற மாதிரியா பலருமே ஆர்வத்தோட பார்த்தாங்க. ஒரு சிலர் அது எப்படி பிரபலங்கள்னால ஒரு வீட்டுக்குள்ளே 100 நாள் இருக்க முடியும் அப்படிங்கிற மாதிரியா இந்த ஷோ ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியாவே அவங்களுடைய விவாதத்தையும் ஆரம்பிச்சிருந்தாங்க. ஸோ பிக் பாஸ் நிகழ்ச்சியினுடைய முதல் சீசன் ஆரம்பித்ததும் அந்த நிகழ்ச்சிக்கு அடையாளமாக கமலஹாசனே மாறிட்டார். அதனாலேயே 7 சீசன்களாக பார்த்தீங்கன்னா பிக் பாஸ் அப்படின்னாலே கமலஹாசன் தான் அப்படிங்கிற மாதிரியா குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்குமே சொல்கிற அளவுக்கு ஒரு மிகப்பெரிய அடையாளமாகவே மாறியிருந்தார். ஆனால் 8வது சீசனில் யாருமே எதிர்பார்க்காத வகையில் கமலஹாசன் இந்த சீசனில் விட்டு நான் விலகுறேன், எனக்கு ரெஸ்ட் தேவைப்படுது அப்படிங்கிற மாதிரியா சொல்லியிருந்தார். அடுத்தடுத்த படங்களில் பிஸியாக நடிச்சிட்டு இருக்கிறதுனால தன்னால் பிக் பாஸ் நிகழ்ச்சியில் கலந்துக்க முடியலை அப்படிங்கிற மாதிரியா கமலஹாசன் சொல்லியிருந்தார். ஆனால் கமலஹாசன் AI தொடர்பான படிப்பு படிக்க போகிறதாகவும் சொல்லப்படுது. இது ஒரு பக்கம் இருந்தாலும் கமலஹாசனுக்கு அப்புறமா யார் இந்த ஷோவை சரியாக வழிநடத்துவாங்க அப்படிங்கிற எதிர்பார்ப்புமே மக்கள்கிட்ட இருந்துச்சு. அதில் பல நடிகர்களினுடைய பெயர்கள் அடிபட்டுச்சு. அதில் பலர் அதிகமாக விஜய் சேதுபதியினுடைய பெயரை தான் சொல்லிட்டு வந்தாங்க. ஸோ அதனாலேயே Vijay TV பார்த்தீங்கன்னா விஜய் சேதுபதியை டிக் அடித்து அவரை செலக்ட் பண்ணிட்டாங்க. ஸோ விஜய் சேதுபதி பார்த்தீங்கன்னா ஏற்கனவே சன் டிவியில் 2 நிகழ்ச்சிகளை தொகுத்து வழங்கியிருக்கிறாரு. சின்ன சின்ன கேரக்டரில் நடித்து இன்னைக்கு புகழோட உச்சத்தில் வலம் வர விஜய் சேதுபதி எந்த ஒரு பிரச்சனை அப்படின்னாலுமே அதில் நடுநிலை தன்மையோட கருத்து சொல்லிட்டு வராரு. இதனால பிக் பாஸ் நிகழ்ச்சியில் இவரால் சரியாக வழிநடத்த முடியும் அப்படிங்கிறது பலருடைய கருத்தாவுமே இருக்குது. அண்ட் அதே போல் கமலஹாசனை போல் அடுக்குமொழி வசனங்களோ எதுகை மோனோ பஞ்ச் டயலாக் எதுவுமே பேசாமல் ஒத்த கண்ணை அடித்து சீக்கிரமே வருவேன் அப்படிங்கிற மாதிரியா பிக் பாஸ் ரிலேட்டடாக வெளியான ப்ரோமோவில் கூட பார்த்தீங்கன்னா கை சைகை காமிச்சிருந்தார். அதுலேயும் விஜய் டிவியில் தொகுப்பாளர் அப்படின்னா கோட்டு தான் அணியணும் அப்படிங்கிற மாதிரியா எழுதப்படாத ஒரு விதி இருக்கிற நிலையில் அதை விஜய் சேதுபதியுமே பார்த்தீங்கன்னா தொடர்ந்து பண்ணியிருக்கிறாரு. ஸோ இந்த நிலையில தான் விஜய் சேதுபதி பார்த்தீங்கன்னா பிக் பாஸ் நிகழ்ச்சியை தொகுத்து வழங்குறதுக்காக 50 கோடிக்கும் மேலே சம்பளம் பேசப்பட்டதாக சொல்லப்படுது. இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா கமலஹாசன் சார் இந்த நிகழ்ச்சியை தொகுத்து வழங்குறதுக்கு போன சீசன் வரைக்குமே பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 120 கோடி ரூபாய் சம்பளம் வந்துட்டு வாங்கியிருக்கிறாரு. கண்டிப்பாக போன சீசன் 120 அப்படின்னா ஒருவேளை கமலஹாசன் இந்த சீசனை தொகுத்து வழங்க வராரு அப்படின்னா கண்டிப்பாக 200 கோடியே வந்துட்டு டார்கெட் பண்ணியிருப்பார். ஸோ அவர் 200 கோடி டார்கெட் பண்ணி கேட்டாலுமே அந்த சம்பளத்தை தர்றதுக்குமே கண்டிப்பாக இந்த நிகழ்ச்சி தயாரிப்பு குழு பார்த்தீங்கன்னா தயாராக தான் இருந்திருப்பாங்க. பட் அன்ஃபார்ச்சுனேட்லி கமலஹாசனோட முடியாத பட்சத்தில் இப்போ விஜய் சேதுபதி அவர்கள் பார்த்தீங்கன்னா 50 கோடிக்கும் மேலே சம்பளம் வாங்கி இந்த நிகழ்ச்சியை தொகுத்து வழங்குறதுக்கு கமிட் ஆகிருக்கிறாரு. ஸோ எனவே இது குறித்த உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ல ஷேர் பண்ணுங்கள்.